பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 150ஆம் சங்கீதம் 2வது வசனம். அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள், மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். இந்த சங்கீதத்திலே சங்கீதக்காரன் ஆண்டவரை துதிப்பதற்கு சில முக்கியமான காரணங்களை அவர் சொல்லுகிறார். அதிலே ஒன்று, வல்லமையுள்ள அவருடைய கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவன் அவருடைய வல்லமையினாலே ஏராளமான காரியங்களை செய்தார், இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார், இனி செய்யவும் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வல்லமை செய்த காரியங்கள் ஏராளம் இருக்கிறது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைக்கிறது தடைபடாது என்று யோபு சொன்னது போல, அவர் எதை நம்முடைய வாழ்க்கையில செய்ய நினைக்கிறாரோ அதை யாருமே தடுக்க முடியாது. காரணம், அவருடைய வல்லமை அவ்வளவு பயங்கரமானதாய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய வல்லமையினால் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். யுத்தத்திலே ஜெயம் தருவது ஆண்டவருடைய வல்லமை. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர், சேனைகளின் கர்த்தர். அவர் யுத்தத்தில் வல்லவர். அப்படியானால் அவருடைய வல்லமையினாலே நமக்கு விரோதமாய் கிரியை செய்கிற சாத்தானுடைய ஆவிகளோடும் மனித வல்லமைகளோடும் தேவன் யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயம் தருகிறார். அது அவருடைய வல்லமையுள்ள கிரியை. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சுகம், தெய்வீக சுகம், இது அவருடைய வல்லமையினாலே உண்டாகிறது. அவருடைய வல்லமை புறப்பட்டு போய் பிணியாளிகளை சொஸ்தமாக்கினபடியால் அனைவரும் அவரை தொட விரும்பினார்கள் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவருடைய வல்லமை நமக்கு சுகத்தை தருகிறது. ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் தெய்வீக சுகங்களையும் காண்கிறீர்களா? அது ஆண்டவருடைய வல்லமையினால் நடக்கிறது. அதற்காக ஆண்டவரை துதியுங்கள். சாத்தானை துரத்துவது ஆண்டவருடைய வல்லமை உள்ள செயல். அந்த வல்லமை உள்ள செயலுக்காக ஆண்டவரை துதியுங்கள். உங்களுடைய வேலைகளிலே, சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்யும் பொழுது அவர்கள் மத்தியிலே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவது, உங்களை மேன்மைப்படுத்துவது ஆண்டவருடைய வல்லமையினாலே செயல்படுகின்ற ஒன்று. இப்படி ஏராளமான காரியங்களை கர்த்தருடைய வேதத்திலிருந்து நம்மால் தியானிக்க முடியும். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் தம்முடைய வல்லமையினால செய்கிறவைகளை நீங்கள் தினம்தோறும் உணர்வீர்கள். ஏராளம் சாட்சிகள் உங்களுக்கு காணப்படலாம். இன்றைக்கும் இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், அவருடைய வல்லமையினாலே அவர்கள் இன்றைக்கும் உங்களுக்கு நன்மைகளை செய்ய போதுமானவராக நம்முடைய தேவன் காணப்படுகிறார். நாமும் இந்த காலை நேரத்தில் அவருடைய வல்லமையான கிரியைகளுக்காக ஆண்டவரை துதிப்போம். தொடர்ந்து வல்லமையான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வாராக. வல்லமையினால் பலத்த கிரியைகளை நமக்குள்ளே ஆண்டவர் செய்கிறதை நாம் காணும்படி கர்த்தர் கிரியை செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? வல்லமை பொருந்திய கிரியைகளை விளங்க பண்ணுகிற எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு இந்த காலை நேரம் துதிக்கிறோம். தகப்பனே, இதுவரையிலும் நீர் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த வல்லமை நிறைந்த கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் செய்கின்ற கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனி வரும் நாட்களிலும் எங்கள் வாழ்க்கையிலே நீங்க செய்ய போகிற வல்லமையான கிரியைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுக்குள்ளே நீர் அப்படிப்பட்ட செயல்களை தொடர்ந்து செய்வீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாய் மாற்றித்தாரும், ஆசீர்வதித்தருளும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.